வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நான் உங்கள் கேரளா எம்ஆர்கே குரு ஜோதிடர். நம்ம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு பரணி நட்சத்திரம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரக பயிற்சிகள் பரணி நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கிறது, பரணி நட்சத்திரத்திற்கு என்னென்ன குணங்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். நாம இப்போ ஒரு பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பதிவுல நாம தெருவோரத்தில் இருக்கிறவங்களும் க நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும், நல்ல நிலைமைகளில் இருப்பவர்களையும் கணக்கில் எடுக்க வேண்டும், நல்ல உயர்ந்த பதவியில் இருப்பவர்களையும் கணக்கில் எடுக்க வேண்டும், நல்ல நிலையில் இருப்பவர்களையும் கணக்கில் எடுக்க வேண்டும், நல்ல தொழில்கள் செய்பவர்களையும் கணக்கில் எடுக்க வேண்டும், ரோட்டோரம் தொழில் செய்பவர்களையும் கணக்கில் எடுக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் உள்ள பொது பலனாகத்தான் நாம இந்த பரணி நட்சத்திரத்துடைய பலனை சொல்றோம். அப்போ இந்த நட்சத்திர பலன் கேட்பதற்கு முன் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் பரணி நட்சத்திரத்துடையும் ரிஷபராசிக்குண்டான தகவல்கள் நிறைய நம்ம சேனல்ல இருக்கு, பார்க்கலாம். ஒரு அன்பு காணிக்கையா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னிடத்தில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் ஹோமம் காரியங்களாகவோ பூஜா காரியங்களாகவோ இல்ல பரிகார காரியங்களாகவும் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு, முகவரி இருக்கு. ஜாதகம் பார்க்க ஆன்லைன்லயும் பார்க்கலாம். ஆன்லைன்லயும் எல்லா விதமான ஜாதகமும் பார்க்கப்படுகிறது. சரி, நாம இப்போ பரணி நட்சத்திர பதிவுக்கு போவோம். பரணி நட்சத்திரத்திற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் நடக்கும் கிரக பயிற்சிகளை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வருடம் பொதுவாக நல்லா இருக்கும். நீங்கள் நினைப்பது போல் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம், அனுகூலம் உண்டு, பணவரவு இருக்கிறது. வாக்கு, பேச்சு போன்ற தொழில் செய்பவர்கள், ஆன்மீகம் போன்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் நேரம் அது. ஆன்மீகம், பேச்சு போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கும் வாக்கு, கமிஷன், இடம் விற்பனை இது போல உள்ள தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றமான அமைப்பு இருக்கு. வெளிநாட்டுல சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு வெளிநாட்டுல சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான காலமா இருக்கிறது. ஒருவித முன்னேற்றமான சூழ்நிலை அமையவும் இருக்கிறது. அதே போல் புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருப்பவர்கள் புதிய தொழில் தொடங்கறதுக்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பங்கு வர்த்தகம், அதாவது ஷேர் பங்கு வர்த்தகம் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல நிலைமையில் உள்ள லாபம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏனென்றால் நமக்கு எதிர்பாராத சில மாற்றங்கள் வரக்கூடிய தருணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எதிர்பாராத சில மாற்றங்கள் வரக்கூடிய தருணம். அதே போல நாம திடீரென்று எந்த தொழிலிலும் இறங்கக்கூடாது. திடீரென்று எந்த தொழிலும் இறங்கக்கூடாது. ஒண்ணு, நமக்கு தெரிந்த தொழிலை, நல்ல அனுபவம் உள்ள தொழிலை தொடங்க வேண்டும். இல்லை என்றால் நமக்கு அனுபவம் பெறப்பட்ட தொழிலை செய்ய வேண்டும்.
இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், ஒரு நல்ல நஷ்டத்துல நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு. அதே மாதிரி நாம செஞ்சுட்டு இருந்த தொழில்ல போன வருஷம் ஏதாவது நஷ்டம் சம்பவிச்சது அப்படின்னா இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் கூட அதை நடத்தும் திறமை உங்களிடம் இருந்து அதை கொண்டு சென்றால் அதில் மீண்டும் நல்ல லாபம் காணும் ஒரு சூழ்நிலை உருவாகும், நல்லது நடக்கும். அதே போல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு வெற்றி வாய்ப்பு வர்றதுக்கு சூழ்நிலை இருக்கு. பழைய வீட்டை பராமரிக்கிறதுக்கு உண்டான நல்ல நல்ல பொருள்கள் வாங்க, அந்த வீட்டில் நம்ம வந்து கொஞ்சம் விஸ்தீகரணம் செய்ய, அதாவது அதிகப்படுத்த அதற்குண்டான சூழ்நிலையும் உதவிகளும் நமக்கு வரும். அதே போல் நம்மை பிரிந்த சொந்த பந்தங்கள் ஒன்று சேர்வார்கள். நம்மை பிரிந்த சொந்த பந்தங்கள் ஒன்று சேர்வார்கள். நமக்கு உறுதுணையாக சில சொந்த பந்தங்கள் நமக்கு வருவார்கள். சகோதர சகோதரிகள் இதுவரை நமக்கு நம்மை கண்டு பொறாமைப்பட்ட சகோதர சகோதரிகளோ, நம்மிடம் வழக்கிட்ட சகோதர சகோதரிகள் ஒன்று சேரும் வாய்ப்பு, நமக்கு உறுதுணையாக நிற்கும் வாய்ப்பு சில பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். அதே போல் நமக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்போ, வண்டி வாகனத்தை புதிய பரிணாமம் செய்யக்கூடிய அமைப்போ, அதாவது அதை வந்து நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் செய்யக்கூடிய அமைப்போ நமக்கு அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நமக்கு கூட்டு தொழில், கூட்டு தொழில் செய்யும் நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. கூட்டு தொழிலில் சரிவர கணக்கு வழக்குகளில் கவனமாக இல்லாமல் இருந்தால் நஷ்டம் சம்பவிக்கும் வருடமாக பரணி நட்சத்திரத்திற்கு இந்த வருடம் இருக்கிறது. அதே போல் நமக்கு நண்பர்களிடம் ஜாமீன் நிற்பது, நண்பர்களுக்கு ஜாமீன் நிற்கிற ஒரு விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கன்னு சொன்ன இடத்துல நமக்கு படிச்சு பார்க்காம கேள்வி கேட்காம கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த விஷயத்துல கொஞ்சம் லாக் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்ப அதுல லாக் ஆகாம நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நம்ம நடத்தக்கூடிய தொழில்ல லாபம் இனி ஒரு மூன்று மாத காலங்கள் தான் குறைவா இருக்கு. அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா லாபம் வரக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்குது. அப்போ அந்த பரணி நட்சத்திரக்காரங்க தெரிஞ்ச தொழிலை விட வேண்டாம். இன்னொரு மூணு நான்கு மாதங்களின் கூட நாம வந்து அதோட பின்னாடியே போனோம் அப்படின்னம்னா இப்போதைக்கு வர நஷ்டங்கள் பின்னாடி நமக்கு சரி செய்த லாபங்களாக வரும். அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்துல உணவு தொழில் செய்யறவங்க எல்லாம் இன்னொரு மூணு மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். கொஞ்சம் இப்ப கடை வச்சிருந்தா அந்த கடையில ஏதாவது ஒரு இடத்த வந்து கொஞ்சம் மாற்றம் செய்யுங்க. எந்த மாதிரி இடத்த மாற்றம் செய்யலாம் அப்படின்னா, சிலப்போ நம்ம வந்து கல்லா பொட்டின்னு சொல்லக்கூடிய நம்ம டேபிள் வைக்கிற இடம் ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணுங்க, இல்லையா பெயிண்ட் அடிங்க. அதாவது புதிய புதிய ஏதாவது ஒரு மாற்றம் செய்து பெயிண்ட் அடித்து கல்லா பொட்டி மாற்றி நம்ம வந்து அந்த உணவு சப்ளை பண்ற இடத்தையோ உணவு செய்யற இடத்தையோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்து அந்த மாதிரியெல்லாம் செய்யறப்போ உணவு தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். அப்போ நமக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து வெற்றி. அதே போல நீங்க என்ன தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வத்துடைய துணை உங்களுக்கு இந்த வருடம் நன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் இதுவரை கும்பிட்ட தெய்வத்தின் துணையும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் சொந்தமாய் வாகனம் வாங்கும் யோகமும் வாகன கடன் தீரும் யோகமும் புதிய வாகன மாற்றங்களும் வரும் நேரம் இந்த வருடம். தினசரி கூலிக்கு போறவங்களுக்கு கூட தினசரி கூலிக்கு போறவங்களுக்கு கூட தினசரி வேலை கிடைக்கும் வாய்ப்பும் அவர்கள் சூழ்நிலையை சமாளித்துக் கொள்ளும் வாய்ப்பும் இந்த வருடம் கிடைக்கும். அதே போல சகோதர சகோதரிகளிடம் குண அனுபவங்கள் உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பிரிந்து சென்ற கணவன் மனைவி, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அவங்க ஒன்று பேசுனா நாம ஒன்று பேசுறோம், நாம ஒன்று பேசுனா அவங்க ஒன்று பேசுறோம். அந்த மாற்றம், அந்த பிரிவு இப்போ நல்ல ஒரு சேர்க்கையாக வரும், முன்னேற்றம் இருக்கும். அதே போல சில விஷயங்கள்ல நம்ம திடீர்னு எடுத்து சாட்டினோம்னா நல்ல நஷ்டம் வரும், நஷ்டம் வரும். நம்ம நினைக்காத காரியங்கள்ல நமக்கு முன்னேற்றம் கம்மியாகும். அப்போ அது உங்களுக்கு ஆபத்தை தரும். அதாவது திடீர்னு எந்த விஷயத்திலையும் பணப்புழக்கம் உள்ள விஷயத்தில் இறங்க வேண்டாம். அதே போல பணம் இரண்டு மடங்கு ஆகும் விஷயங்களில் கவனம் செலுத்தவும். சில விஷயங்கள்ல உங்களுக்கு பணத்தை இரண்டு மடங்கு ஆக்கலாம்னு சொல்லி கூப்பிடுற விஷயத்துல வெற்றி கிடைக்கும். ஆனாலும் கவனமான முறையில போனா தான் அந்த வெற்றி நிலையால தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வருடம் நீங்க நினைக்காத பிரயாணங்கள் வரும். அப்போ அந்த பிரயாணங்கள் செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு நாலு பேர்த்துக்கிட்டயாவது நம்ம ஒரு சஜெக்ஷன் கேட்கணும், ஆலோசனை பண்ணித்தான் நம்ம அதை பண்ணணும். இல்லைன்னா அதுல பிரச்சனை வரும், ஏதாவது ஆபத்துகளையும் விபத்துகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அதை வந்து நீங்க ஒரு தடவைக்கு நூறு தடவை உங்க வீட்டில் மனைவியிடமோ தாய் தந்தையரிடமோ நீங்க உங்க உடன் பழகக்கூடிய நண்பர்களிடமோ அந்த விஷயங்கள் எல்லாம் கலந்து ஆராய்ந்து அதற்கப்புறம் தான் தூர தேச பிரயாணங்கள் செய்யணும். அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய யோகம் சில நண்பர்களுக்கு உண்டு. அந்த வெளிநாடு யோகத்தை இதே மாதிரி தான் நல்லா அலாசி ஆராய்ஞ்சு நம்ம போகணும். இல்லைன்னா அங்க போய் வேலை செய்யற இடத்துல வேலை இல்லாமலோ வேலையில் வேற வேலைக்காகவோ செல்வது போல் ஆகிவிடும். லாபங்கள் இல்லாமல் நஷ்டங்களை சம்பவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ நமக்கு இந்த மாதிரி எல்லா மேகலைகளிலும், அதாவது எல்லா தொழில்களிலும் ஒரு ஒரு முன்னேற்றங்கள் வரப்போகிறது. அது அரசியல் சம்பந்தப்பட்ட பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு கவனமான முறையில் நம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அரசியல்வாதிகள் பொதுவா ரகசியத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது. அந்த ரகசியம் நீங்க வெளிப்படுறப்ப அதிசயமா இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், உங்களை முன்னேற்றும். அதாவது நமக்கு இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு உயரிய பதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அரசியல் மாற்றங்களிலும் சரி, அவர்களுடைய தொழில்துறையிலும் சரி. அப்போ அதுல நல்ல கவனம் வேணும். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு படிப்பும் மார்க்கும் எடுக்கக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கிறது. அதற்கு படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் போதும், வெற்றி கிடைக்கும். அதே போல நம்ம ஒவ்வொரு ஆரோக்கியத்தில் ஆரோக்கியத்திலும் நம் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் வேணும். ஏனென்றால் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக வரும் சூழ்நிலை இருக்கிறது. அப்போ அதுல கவனம் வேணும். வயிறு, இதயம், வயிறு, இதயம் இந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட உபாதைகள்ல நாம பிரச்சனைகளை சந்திப்போம். அப்போ அதுலயும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளா இருந்தாலும் அதை அப்பவே போய் மருத்துவரிடம் பார்த்து மருந்து சாப்பிட வேண்டும். நாமளா சொந்தமா மருந்து சாப்பிடக்கூடாது. அது நமக்கு உறுதியான பிரச்சனையை தரும். அதே புனித யாத்திரை, தீர்க்க யாத்திரை போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும், போயிட்டு வாங்க, எல்லாம் நல்ல விதமா இருக்கும். அதே போல காதல், கல்யாணம், திருமணம் வெற்றி. காதல், கல்யாணம், திருமணம் வெற்றி, அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில பரணி நட்சத்திரக்காரருக்கு அமைப்பு இருக்கு. இந்த மாதிரி எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு இந்த வருடம் நல்லது எவ்வளவு இருக்கிறதோ கெட்டது அவ்வளவு இருக்கிறது. அதனால் கவனமாக செயல்பட்டால் பவனத்தை ஆளும் சக்தியோட வாழலாம். அப்ப கவனமா இருந்தா உங்களுக்கு நல்ல குணம். அப்போ நாம எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடலாம், பரிகாரமா எடுத்துக்கலாம் அப்படின்னா விஷ்ணு சகஸ்கரநாமம் தினசரி படிப்பது நல்லது. விஷ்ணு சகஸ்கரநாமம் படிப்பது நல்லது. விஷ்ணு தரிசனம் பார்ப்பது நல்லது. கிருஷ்ணர் ஆலய வழிபாடு நல்லது. பெருமாள் ஆலய வழிபாடு நல்லது. உங்கள் அடுத்துள்ள பெருமாள் கோவிலுக்கோ விஷ்ணு கோவிலுக்கோ கிருஷ்ணர் கோவிலுக்கோ புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சென்று வழிபடுவது சிறப்பு. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சென்று வழிபடுவது சிறப்பு. சுதர்சன யந்திரம் ஒரு தாயத்தா பண்ணி உங்க கழுத்துல போட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி கோயில்களில் பாக்கிய சுகர்த்து ஹோமம் செய்வது சிறப்பு. பாக்கிய சுகர்த்து பூஜை செய்வது சிறப்பு. பாக்கிய சுகர்த்து அபிஷேகம் செய்வது சிறப்பு. கோவில்களில் நல்ல சர்க்கரை பொங்கல், நல்ல இப்போ அரை கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ வெல்லம் போடுற மாதிரி அந்த அளவுக்கு நல்ல சர்க்கரை பொங்கல், கடுமதுரம்னு சொல்லக்கூடிய சர்க்கரை பொங்கல் வச்சு எல்லாருக்கும் கொடுப்பது கொடுப்பது உங்களுக்கு சிறப்பு. அப்போ அதே மாதிரி கணபதி ஹோமம் செய்வது சாலச் சிறந்தது. வீட்டில் செய்யலாம். இப்போ அந்த கேரளா ஆகம விதிப்படி கோயில்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தினசரி கணபதி ஹோமம் நடக்கும். ஒரு கணபதி ஹோமத்துல பங்கெடுத்துக்கிறதுக்கு ஒரு இருநூறு ரூபா இருநூத்தம்பது ரூபா தான் வரும். அதாவது நம்ம தூரத்துல இருந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்காக ஒருத்தர் செய்து கொடுக்கிறார்கள் அல்லவா, அந்த மாதிரி. அப்போ தினசரி நாங்க இந்த மாதிரி ஹோமம் பூஜை எல்லாம் கூட செஞ்சு தரோம். தினசரி ஹோமத்துல ப உங்களை சங்கல்பமா பங்கு பெற வைக்கிறோம். அதுக்குண்டான பிரசாதம் உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்பிச்சு தரோம். அப்போ நீங்க இந்த முயற்சியில ஈடுபடுற மாதிரி இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, என்னுடைய முகவரி இருக்கு, தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் இருந்து பூரம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் தொடர்ந்து உங்களுக்கு கணபதி ஹோமம் செய்தால் நீங்கள் நினைக்கும் ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். அதே போல சுதர்சன யந்திரம் செய்து தாயத்து உங்க கழுத்திலேயோ கையிலையோ இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் சிறப்பான சூழ்நிலை வெற்றியை தருகிறது, நல்ல முன்னேற்றத்தையும் தருகிறது, பதவி வாய்ப்புகளை வாங்கி தருகிறது. முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.